ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி ஒரு புதுமையான வித்தியாசமான ரெசிபி காலிஃப்ளவர் பிரியாணி. நான் பிரியாணி ரெசிபிலாம் ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கேன். பட் இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போது காலிஃப்ளவர் சீசன் வேறு, நம்ம செஞ்சு அசத்துவோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல வாழை இலையில் போட்டு இந்த தயிர் பச்சடியோட வெங்காயம் ரைத்தாவோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. காலிஃப்ளவர் கொஞ்சம் நிறையவே வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சம் கேரட், கொஞ்சம் பீன்ஸ், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தண்ணியில் நறுக்கி போட்டு வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயத்தை கீறி போட்டு வச்சுருக்கேன். புதினா, கொத்தமல்லி அண்ட் பச்சை மிளகாய் ரெண்டு அதையும் ஸ்லிட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஜென்ரல் ஸ்பைசஸ் தாளிக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது. So general ingredients ready for biryani. Other than masalas மட்டும் நம்ம கடைசியாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பாஸ்மதி ரைஸ் ரெண்டு கிளாஸ் எடுத்து வைக்கிறேன். கொஞ்சம் நிறைய பண்ணுறேன், ரெண்டு கிளாஸ். இதுலேயே வந்து நம்மளுக்கு நிறைய பிரியாணி வந்துடுங்க. இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஊற வைப்போம். ஓகேவா? இப்போ காய்கறியெல்லாம் ரெடியாக இருக்குது. தாளிப்பு ரெடி பண்ணிடலாமா? நல்ல அடி கனமான பரந்த பாத்திரமாக வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் போடுறேன், கொஞ்சம் ஆயிலும் சேர்க்குறேன். இது கூட இந்த ஜென்ரல் ஸ்பைசஸ் நம்ம வந்து இந்த பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, ஸ்டார் அனைஸ் என்னெல்லாம் இருக்கோ நம்ம விருப்பம் போல் இதில் போட்டுக்கலாம். தாளிச்சிட்டு வெங்காயம், பச்சை மிளகா இதை முதல்ல வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் வதக்கணும். நல்ல கலர் சேஞ்ச் ஆகணும். கலர் சேஞ்ச் ஆன பிறகு நம்ம வந்து இந்த இஞ்சி பூண்டு இது கூட ரெண்டு பச்சை மிளகாவையும் சேர்த்து நான் நசுக்கி வச்சுருக்கேன், க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கணும். ஃபஸ்ட்டு காலிஃப்ளவரை தள்ளிடலாமா? அது கூட கொஞ்சம் இந்த கேரட் பீன்ஸ், அப்புறம் உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன் இல்லையா, அதையும் போட்டுட்டு நம்ம வதக்கணும் லைட்டாக. ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த ஓப்பன் பாயில் மெத்தடில் பண்ணுறது ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வந்து இதில் குக்கரில் வைக்க போகிறதில்ல, விசில் விட போகிறதில்ல, நோ டென்ஷன்ஸ். கரெக்டாக தண்ணி மட்டும் அளந்து வச்சோன்னா சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிடும். ஒரு பாதி, ஒரு ஹாஃப் வே வதங்கணும், அதாவது ஹாஃப் பாயில், ஹாஃப் குக்கிங் ஆகணும் இந்த வெஜிடபிள்ஸ். ஸோ இது மாதிரி ஆகிடுத்து. இப்போ வந்து நம்ம இந்த மஞ்சள் பொடி, chilli powder and biryani masala இது சேர்க்குறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா திக்கான கேர்டு ஒரு கப்பு இதையும் போட்டுட்டு வதக்குவோம். நல்லா வதக்கிவோம். நல்லா வாசனை வருது சூப்பராக. ஸோ இந்த மாதிரி ஓப்பன் பாயில் மெத்தடில் பண்ணும்பொழுது நம்மளுக்கு ஒரு பருக்க சாதம் கூட வீணாக போகாது. அண்ட் நல்லா சூடாக சூப்பராக இருக்கும். நல்லா நல்லா பக்குவமாக வெந்திருக்கும். நம்ம வந்து இப்போது அரிசியும் தண்ணி வடித்து சேர்த்துடணும். ஊற வச்ச அரிசி இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இப்போது நம்ம வாட்டர் மட்டும் கரெக்டாக மெஷர் பண்ணி விடணும். ரெண்டு கிளாஸ் அரிசி போட்டோம். ஸோ அந்த ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றினா சரியாக இருக்கும்.
இது நல்லா வதக்கியாச்சு இல்லையா? இப்போ தண்ணி சேர்த்துருவோம். நாலு கிளாஸ் தண்ணி. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. நாலு கிளாஸ் தண்ணி சேர்த்தாச்சு. ஒரு தரம் அப்படி இது வந்து மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஜென்டலாக மிக்ஸ் பண்ணணும் எப்போதுமே, சரியா? கரெக்ட் கடைசி வரைக்கும் ரொம்ப நேரம் கலக்க போகிறதில்ல. கல் உப்பு சேர்க்குறேன். நல்லா வேணுங்கிற உப்பையும் சேர்த்துட்டு ஒரு தரம் கலந்து விட்டுட்டு நம்ம வந்து தட்டு போட்டு மூடிடணும். தட்டு போட்டு மூடிட்டு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணினா போகிறோம். தட்டு போட்டு மூடிடுவோம். மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணுவோம். இப்போது கரெக்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அரிசியும் நல்லா பாதிக்கு மேலே வெந்தாச்சு. ஓகே, ஒரு தரம் ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் தட்டு போட்டு மூட போகிறோம். அனதர் ஃபைவ் மினிட்ஸ் இதே மாதிரி வேக வைப்போம். தேவைப்பட்டால் லோ ஃப்ளேமில் கூட வச்சுக்கலாம். சரியா? தட்டு போட்டு மூடிடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து மறுபடியும் திறந்து பார்த்தோன்னா தண்ணியெலாம் நல்லா அப்சர்வ் பண்ணிட்டு இந்த காலிஃப்ளவர் அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் ரைஸ் முதல் கொண்டு எல்லாம் பதமாக வெந்திருக்கும். ஒன்லி திங் நம்ம கொஞ்சம் இதை வந்து அப்படியே விட்டுடணும். விட்டுட்டோன்னா இன்னும் சூப்பராக செட் ஆகிடும். பாருங்கள் எப்படி இருக்குது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குல்ல கலர் அண்ட் காலிஃப்ளவரும் அந்த முழுசு முழுசாக அழகாக இருக்கும். அப்படி பார்க்குறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வின்டர் சீசனில் வந்து காலிஃப்ளவர் நிறைய கிடைக்கிறது நல்லா ஃப்ரெஷ்ஷாக. இதில் நிறைய ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டிஸ் ஜாஸ்தி இருக்குது. நம்மளுக்கு காலிஃப்ளவர் அடிக்கடி ஃபுட்டில் சேர்த்துக்கிறது நல்லது. அட்லீஸ்ட் சீசனில் நல்லா சேர்த்துக்கலாம். கடைசியாக இந்த புதினா அண்ட் கொத்தமல்லி அதை நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நல்லா சூப்பராக ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நெய் நல்லா நெய் போட்டுட்டு அந்த கரண்டி வச்சு மேலாகி அப்படியே சமப்படுத்திடுங்க. சமப்படுத்திட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு தட்டு போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். தட்டை போட்டு மூடிட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. ஆஃப்டர் ஃபிஃப்டீன் மினிட்ஸு பார்க்குறதுக்கு ரைஸ் பொல்ல பொல்ல பொல்லன்னு சூப்பராக சரியான டேஸ்ட்டோட பர்ஃபெக்ட் பிரியாணி ரெடி. எந்த பிரியாணி பண்ணினாலும் புலாவ் பண்ணினாலும் இதே மெத்தடில் பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இப்படி தான் பண்ணுவேன். வாழை இலையை போட்டு அதில் நல்லா சுட சுட இந்த பிரியாணியை வச்சு கொஞ்சம் தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்லாமா? அப்போது சாப்பிட்டு பார்த்தோன்னா அப்படியே அள்ளுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடில். ரொம்ப சிம்பிளாக அழகாக பிரியாணி ரெடி. சாப்பிட்டேன்னா அப்படியே ஆஹா ஓஹோ தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.